ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் நூற்றி எட்டாம் சங்கீதத்திலிருந்து நூற்றி பத்தாம் சங்கீதத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். நூற்றி எட்டாம் சங்கீதம், தேவனே என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன், என் மகிமையும் பாடும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். அது மாத்திரமல்லாமல் ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன் கர்த்தாவே, ஜாதிகளுக்குள் உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறவர், உமது கிருபை வானங்களுக்கு மேலாக, உமது சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தம் எட்டுகிறது. நீரே வானங்களுக்கு மேலாக உயர்ந்திரும், உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக என்று சொல்லி கூறுகிறார். தொடர்ந்து ஆறாம் வசனத்திலே, உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலது கரத்தினாலே நீர் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும். நாம் இந்த அதிகாரத்தை தொடர்ந்து வாசிக்கிறதான வேளையிலே தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கும் பொழுது, அவர் என்னை ரட்சிக்கும் பொழுது என்னென்ன காரியங்கள் நடக்கிறது என்பதை விவரித்து கூறுகிறதை காண முடியும். சீகேமை பங்கிட்டுக் கொள்வேன், சுக்கோத்தின் பள்ளத்தாக்கை அளந்து கொள்வேன், கீலேயாத் என்னுடையது, மனாசே என்னுடையது, எப்ராயிமின் தலையின் பலன், யூதா என் நியாயப்பிரமாணிகன், மோவாபின் பாதபாத்திரம், ஏதோமின் மேல் என் பாதரட்சியை எறிவேன் என்பதாக கூறுகிறார். அது மாத்திரமல்ல, பெலிஸ்தியாவின் மேல் ஆர்ப்பரிப்பேன். ஆண்டவர் இவைகள் எல்லாவற்றிலேயும் இருந்து என்னை விடுவிக்க வல்லமை உள்ளவர். அவருடைய கிருபை என்னை ரட்சிக்கிறதுக்கு வல்லமை உள்ளதாக இருக்கிறது என்று சொல்லி அவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பத்தாம் வசனத்திலே அரணான பட்டணத்திற்குள் எங்களை நடத்தி கொண்டு போகிறவர் யார்? ஏதோ மட்டும் எங்களுக்கு வழி காட்டுகிறவர் யார்? எங்கள் சேனைகளோடே புறப்படாதிருந்த தேவரீர் அல்லவோ, எங்களை தள்ளிவிட்டிருந்த தேவரீர் அல்லவோ என்று சொல்லி இக்கட்டிலே தேவன் நீரே எனக்கு உதவி செய்ய வேண்டும். மனுஷனுடைய உதவி விருதாவானதாக இருக்கிறது. தேவனாலே மாத்திரம் எங்களாலே பராக்கிரமம் செய்ய முடியும். அவரே எங்கள் சத்துருக்களை முடித்து போடுவார் என்று சங்கீதக்காரன் கூறி முடிக்கிறதை நாம் இந்த நூற்றி எட்டாம் சங்கீதத்திலே பார்க்கிறோம். நூற்றி ஒன்பதாம் சங்கீதம், துதிக்கின் தேவனே நீர் மௌனமாயிராதேயும், துன்மார்க்கனுடைய வாய் கபட்டு வாய் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது, கள்ள நாவினாலே என்னோடு பேசுகிறார்கள் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். அது மாத்திரமல்லாமல் பகை உண்டாக்கும் வார்த்தைகளாலே என்னை சூழ்ந்து கொள்கிறார்கள், முகாந்திரம் இல்லாமல் எனக்கு விரோதமாக போர் செய்கிறார்கள், என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று கூறுகிறார். அதாவது நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்து என்னை சிநேகிப்பதற்கு பதிலாக என்னை பகைத்தவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு மேலாக துஷ்டனை ஏற்படுத்தும் சாத்தான் அவன் வலது பக்கத்திலே நிற்பானாக என்று ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். மாத்திரமல்ல, அவன் நியாயம் விசாரிக்கப்படும் பொழுது குற்றவாளியாக நியாயம் தீர்க்கப்பட கடவன், அவன் ஜெபம் பாவமாக கடவது என்று ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார்.
அப்படிப்பட்ட மனிதனுடைய நாட்கள் கொஞ்சமாக இந்த பூமியிலே இருக்க வேண்டும். அவனுடைய உத்தியோகம் வேறொருவனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அவன் பிள்ளைகள் திக்கற்றவர்களும் அவன் மனைவி விதவையுமாக மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். கடன் கொடுத்தவன் அவனுக்குள்ள அது எல்லாவற்றையும் அபகரித்து கொள்ள வேண்டும். அவன் பிரயாசத்தின் பலனை அந்நியவர் பறித்து கொள்ள வேண்டும். அவனுக்கு ஒருவரும் இரக்கம் காண்பிக்கக்கூடாது. அவனுடைய திக்கற்ற பிள்ளைகளுக்கு தயவு செய்யவும் யாரும் வரக்கூடாது என்பதாக ஆண்டவரை பார்த்து முறையிடுகிறார். தொடர்ந்து வாசிக்கிறதான வேளையிலே அநேக வார்த்தைகளை சாபமாக கூறி பதினேழாம் வசனத்திலேயும் கூட சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வரும், ஆசீர்வாதத்தை விரும்பவில்லை, அது அவனுக்கு தூரமாக இருக்கும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். தேவனிடத்திலே பிரியமில்லாது வாழ்கிறதான மனிதன், எனக்கு விரோதமாக சத்துருவாக இருக்கிற மனிதனுக்கு ஆசீர்வாதத்திற்கு பதிலாக சாபம் வர வேண்டும் என்பதாக சங்கீதக்காரன் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, நான் சிறுமையும் எளிமையுமானவன், என் இருதயம் எனக்குள் குத்துண்டு இருக்கிறது, உபவாசத்தால் என் முழங்கால்கள் தளர்ச்சி அடைகிறது, என் மாம்சம் புஷ்டியற்று உலர்ந்து போகிறது, நான் அவர்களுக்கு நிந்தையைப் போல இருக்கிறேன், என்னை பார்த்து தங்கள் தலையை துலுக்குகிறார்கள், ஆனாலும் என் தேவன் எனக்கு சகாயம் பண்ணுவார் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, இது உம்முடைய கரம் என்றும் கர்த்தாவே தேவரீர் இதை செய்தீர் என்றும் அவர்கள் அறியும்படியாக அவர்கள் சபித்தாலும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும், அவர்கள் எழும்பினாலும் வெட்கப்படும்படியாக நீர் செய்ய வேண்டும், உமது அடியேனோ மகிழ வேண்டும் என்பதாக கூறுகிறார். அது மாத்திரமல்ல, முப்பதாம் வசனம், கர்த்தரை நான் என் வாயில் மிகவும் துதித்து அநேகர் நடுவில் அவரை புகழ்வேன், ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறார் என்று எளியவனுடைய ஆத்மாவை ரட்சிக்கும்படி அவர் என் வலது பார்சத்திலே நிற்கிறார் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் வாசிக்க முடிகிறது. நூற்றி பத்தாம் சங்கீதம். இந்த சங்கீதம் இயேசு கிறிஸ்துவை குறித்து, மேசியாவை குறித்து கூறப்பட்டுள்ள ஒரு சங்கீதமாக நாம் வாசிக்க முடியும். அதாவது நீங்கள் முதல் வசனத்திலே வாசித்தீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, நான் உம்முடைய சத்துருக்களை உமது பாதபடியாக்கி போடும் வரைக்கும் எனது வலது பார்சத்திலே நீர் உட்காரும் என்பதாக கூறுகிறார். அதைத் தொடர்ந்து அந்த சியோனிலிருந்து உமது வல்லமையின் செங்கோலை அனுப்புவார், உம்முடைய சத்துருக்களின் நடுவே ஆளுகை செய்யும் என்று கூறப்பட்டிருக்கிறது. தாவீது கர்த்தரே என்னுடைய ஆண்டவர் என்பதாக நினைத்திருக்கிறார். அதே சமயத்திலே என்னுடைய ஆண்டவரை நோக்கி கர்த்தர் கூறுகிறதாக இந்த இடத்திலே முதல் வசனத்திலே சொல்கிறார். கர்த்தர் உன்னதமானவர், போற்றப்படத்தக்கவர், எல்லாவற்றிற்கும் மேலானவர் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே இங்கே கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி என்று தாவீது கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாம் வசனம், உமது பராக்கிரமத்தின் நாளில் உம்முடைய ஜனங்கள் மனப்பூர்வமும் பரிசுத்த அலங்காரமும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாள் இது பராக்கிரமமான நாளாக காணப்படுகிறது. அந்த நாளிலே அநேகரும் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய சுவிசேஷத்தின் வல்லமையானது எந்த மனிதனுடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடியதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை பற்றுகிறதான அந்த நம்பிக்கையிலே மனிதனை வளர செய்கிறதாக இருக்கிறது. நான்காம் வசனம், நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராயிருக்கிறீர் என்று கர்த்தர் ஆணையிட்டார், மனம் மாற மாட்டார் என்று கூறப்பட்டிருக்கிறது. மெல்கிசேதேக் என்பவன் ஆசாரியனாக காணப்பட்டான். ஆனால் நம்முடைய இயேசு கிறிஸ்துவோ மெல்கிசேதேக்கை விட அவர் வல்லமை உள்ளவராக, அதே சமயத்திலே என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறதான ஒரு ஆசாரியராக காணப்படுகிறார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்கிறோம். ஐந்தாம் வசனம், அது வலது பாரசத்தில் இருக்கிற ஆண்டவர் தமது கோபத்தின் நாளில் ராஜாக்களை வெட்டுவார், ஜாதிகளுக்கு நியாயம் தீர்ப்பார், எல்லா இடங்களையும் பிரேதங்களாலே நிரப்புவார். தமது கோபத்தின் நாளிலே அவர் அப்படியான கிரியைகளை செய்வார் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஏழாம் வசனத்திலேயும் கூட, வழியிலே அவர் நதியிலே குடிப்பார், ஆகையால் அவர் தமது தலையை எடுப்பார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த வசனம் இயேசு சிலுவையிலே அவர் பட வேண்டிய பாடுகளுக்கும் தொடர்ந்து அவருக்கு குடிக்க கசப்பான காடியை கொடுப்பதற்கும் அடையாளமாக நாம் காண முடிகிறது. அதே போல கடைசி பகுதியாக தமது தலையை எடுப்பார் என்று சொல்லும் பொழுது தேவன் அவருடைய தலையை எல்லா நாமத்திற்கும் மேலான தலையாக இயேசு கிறிஸ்துவின் தலையை உயர பண்ணுகிறார் என்பதின் அடையாளமாக காணப்படுகிறது. இந்த வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.